ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஐந்தாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கின்றோம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அல்லேலூயா. இந்த நாளிலே கூட நாம் வரிசை கிரமம் பதினைந்தாவது வசனத்தை தியானிக்க வேண்டும். ஆனால் பதினைந்தாவது வசனத்தை நாம் மார்க்கு புஸ்தகத்தில் ஏற்கனவே தியானித்து விட்டோம். அதனால் இன்றைக்கு நாம் பதினாறாவது வசனத்தை தியானிக்கிறோம். தேவன் நமக்கு வெளிச்சத்தை தருகின்றார். நாம் உப்பாய் இருக்க வலியுறுத்தினதை நாம் இதற்கு முந்தின இரண்டு வசனங்களிலே பார்த்தோம். அந்த வெளிச்சத்திலே நாம் நற்கிரியைகளினாலே பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒளியை பெற்றுக்கொண்டவர்கள் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து ஜீவனுள்ளவர். அவர் ஜீவனுள்ளவர் மட்டுமல்ல, நமக்கு அவருடைய ஜீவனை தந்திருக்கின்றவர். ஜீவனை மாத்திரம் தரவில்லை, நமக்கு ஒளியாக இருக்கின்றவரும் அவரே. ஜீவனையும் ஒளியையும் தேவனிடமிருந்து பெற்றவன் எவனோ அவன் தேவனால் மீட்கப்பட்டவராக இருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய நற்கிரியைகளானது சாத்தானுக்கும் பாவத்துக்கும் எதிர்த்து நிற்பதாகும். உதாரணமாக யோவான் ஸ்நானகன் தேவனுடைய ஒளியை குறித்து சாட்சி கொடுப்பதற்காகவே தேவனுக்கு முன்பாக வந்தார். அவர் அதன்படி சாட்சியும் கொடுத்தார் என்பதை யோவான் புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனத்திலே நாம் பா வாசிக்கலாம். ஆனாலும் தீர்க்க தரிசனத்தின் மூலமாகவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்போது தேவனை விசுவாசியாதவர்கள் அல்லது கல்வி அறிவில்லாதவர்கள் அவர்களுடைய இருதயங்களிலே இருக்கின்ற அந்தரங்கங்களை கர்த்தர் தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்தும் போது இதனால் அவர்களுக்கும் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக இருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்கள் ஜீவனை பெற்று ஒளியாய் இருக்க வேண்டும் என்றால் ஒன்று யோவான் ஸ்நானகரை போல சாட்சி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்னொன்று புறஜாதிகளுடைய மனதில் உள்ளவங்களை தேவன் அறிந்து அவைகளை தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் புறஜாதியார்களாக பார்த்து இவன் அக்கிரமக்காரன் என்று சொல்லாத அளவுக்கு நாம் தேவனை விசுவாசிப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த உலகத்தின் இச்சைகளை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் இச்சைகளை விட்டு விலக வேண்டும். நல்ல நடத்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் ஒன்று பேதுரு புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்திலே பனிரெண்டாம் வசனத்திலே சொல்கிறது. புறஜாதிகள் உங்கள் அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே மேற்கண்ட மூன்று முறைகளிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் இருந்தால்தான் நாம் இந்த சாட்சி பகரக்கூடிய விஷயம், தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய விஷயம், மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் மூன்றையும் செய்ய முடியும். அல்லேலூயா. தேவன் நமக்கு தரு வெளிச்சம் நமக்காக கொடுக்கப்படுவதல்ல, தேவனை மகிமைப்படுத்தவே அந்த வெளிச்சத்தை அவர் நமக்கு தருகின்றார். அதாவது நற்கிரியைகளை செய்வதற்காகவே அந்த வெளிச்சத்தை தருகிறார். அந்த வெளிச்சமானது நம்முடைய சுயத்துக்காகவோ நம்முடைய புகழுக்காகவோ நம்முடைய பதவிக்காகவோ சேர்ப்பது அல்ல. தேவனுக்கு துதி சேர்ப்பதே நற்கிரியை ஆகும். ஆக வெளிச்சம் என்பது நமக்கு சொந்தமல்ல, நமக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே நமக்கு வெளிச்சமானவர். ஆகவே எல்லாவற்றிலையும் நாம் அவருக்கே சகல மகிமையும் கனத்தையும் துதியையும் செலுத்த வேண்டும். ஆகவே இந்த நாளிலே நாம் நற்கிரியைகளின் மூலமாக தேவனை அறியாதவர்களை, விசுவாசியாதவர்களை, கல்லாதவர்களை நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே கொண்டு வர அந்த நற்கிரியைகளை நாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் தேவன் இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்லாண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் தேவாதி தேவனே நற்கிரியைகளிலே நாம் சாட்சி உள்ளவர்களாகவும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாகவும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற நல்ல உயர்ந்த பண்பை இன்றைக்கு இந்த செய்தியின் மூலம் எங்களுக்கு வெளிப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். இதன்படியே கர்த்தர் ஜீவனுள்ள நாளெல்லாம் எங்களை வழிநடத்தி கொடுக்கும்படியாக உங்களுடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.